அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இட்லிக்கு தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பரான காம்பினேஷனுங்க. கும்பகோணம் கடப்பா சாம்பார் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப்பு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொன்னிறமாக நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த பாசிப்பருப்பை வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வறுத்தணும், கருக விட்டுறக்கூடாது. தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் ஒரு 2 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு பாசிப்பருப்பு ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் பருப்பு மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு 2 விசில் விட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். அது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ஸ்டவ்வில் நான்ஸ்டிக் பேன் வச்சு கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு 4 தக்காளி இருக்குங்க, அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் அரிஞ்சு இது போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக தூள் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து வதக்கி எடுத்துகிட்டு போகிறேங்க. பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கினது ஒரு ஸ்பூன் இருக்குங்க தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஜீரகத்தூள் அதிகம் போட வேணாம், அதோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து அதோட டேஸ்ட்டையும் மாற்றி விட்டுரும். மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா அந்த எண்ணெயோடு அதை சேர்த்து நல்லா வதங்கி வரணுங்க. அதுக்குள்ளே நமக்கு பருப்பும் பாருங்கள், நல்லா சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வெந்து வந்திருக்கு. இந்த பாசி பருப்புலாம் எப்பயுமே ரொம்பவும் குழைய விட்டாலும் உங்களுக்கு வந்து நல்லா வராதுங்க. நல்லா இந்த வெங்காயம் தக்காளியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிருந்து இந்த பருப்பு எடுத்து அதோடு சேர்த்துறேன். சேர்த்துட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் அவ்வளோ தூரம் அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாத எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நான் வந்து கொஞ்சம் 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு போகிறேங்க. பாருங்கள், நான் மூடி போட வேணால் பொங்கி ஊற்றுற போது அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக ஒரு அரை மூடி தேங்காய் கெட்டியாக பால் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் பால் தாங்க இதோட ஃப்ளேவரே செம்ம சூப்பராக கொடுக்கும். ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றின வந்து கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. கையாலேயே நல்லா ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். லைட்டாக அப்படி நுரப்ப தான் வந்தது நம்ம இறக்கிட வேண்டியதாங்க. நெக்ஸ்ட்டு தாளிப்பு தானே பார்த்துட்ருக்கிறேன். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகுழுத்த பருப்பு வெங்காயம் போட்டுக்கிறேங்க. ஃபைனலாக தாளித்து ஊற்றுற கிளிப்பு வந்து தவறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடுகுழுத்த பருப்பும் வெங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலாக இதில் என்ன போட்டிருக்கேன்னா கருவேப்பிலையும் நான் வந்து காஞ்ச மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஃபைனலாக அந்த கிளிப் தாங்க தவறி போச்சு. அப்படியே தாளித்து எனக்கு வந்து சாம்பாரில் ஊற்றிருக்கேன். செம கம கமன்னு வாசனையோடு இந்த ஒரு கடப்பா சாம்பார் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. ஒரு சாஃப்டான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அவ்வளோ தூரம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்டான இட்லி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு சாஃப்டான இட்லி ரேஷன் அரிசிலையும் சுட்டுறதாங்க. எவ்வளோ தூரம் அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
அப்படியே அந்த சாம்பாரோட நிறைய எடுத்து அப்படியே ஸ்பூனோடு எடுத்து சாப்பிடும்போது செம சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதே மாதிரி சாம்பார் நான் சொன்ன மாதிரி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.